ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு வந்து பச்சை பயிரை வச்சு அருமையான ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் பார்க்கலாம் வாங்க. வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பில் வந்து நான் 1/4 கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. சுத்தம் செஞ்சுட்டு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை பயிரை வந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். பச்சை பயிறு வந்து கருகிடக்கூடாது, லைட்டாக செவந்து வரணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா தான் நல்லா பக்குவமாக செவந்து எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா கருகிடுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சிடலாங்க. வச்சுட்டு பாருங்கள், நம்ம கொஞ்சமாக அதே 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பில் வந்து நம்ம 1/4 கப் அளவுக்கு துருவின பீட்ரூட் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு காய் துருவுற துருவியில் துருவி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீட்ரூட்டில் வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்க்காமையே நல்லா ட்ரையாக நம்ம வறுத்துடலாம். ஏன்னா நம்ம பச்சையாக சேர்க்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காது. அதனால் வந்து இது போல் வறுத்து சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு பீட்ரூட்டில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நீங்கள் வந்து இந்த பீட்ரூட்டுக்கு பொதுவாக கேரட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ட்ரையாக வறுத்துட்ருங்க. ஏன்னா நம்ம ட்ரிங்க்கு வந்து நம்ம எந்த கலரும் கொடுக்க போகிறதில்ல, அதனால பீட்ரூட் சேர்த்துக்கிறோம். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது போல் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், நம்ம ஆற வச்ச பச்சை பயிர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட பாருங்கள், நம்ம துருவின தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவி அதே 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பீட்ரூட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் நட்ஸ் இருந்துன்னா நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. பாதாம், முந்திரி, கசகசா எது இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் தண்ணி எடுத்துக்கலாம். அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி எடுத்து அது கூட 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ஒரு குண்டா வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நம்மளுக்கு நல்லா வடிகட்டி வந்துடும். ஒரு முறை வடிகட்டிட்டு சக்கையை வந்து மறுபடியும் நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு மறுபடியும் 2 கப் தண்ணி சேர்த்து அரைச்சி இது போல் வடிகட்டிடுங்க. 2 டைம் கட்டுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஜூஸ் வந்து கிடச்சிரும். இப்போ நான் வந்து 3 பேர் குடிக்கிற அளவுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எச்சா வேணும் அப்படின்ட்டா பச்சை பயிரும் தேங்காய், பீட்ரூட் எல்லாமே நீங்கள் குவான்டிட்டியை அதிகம் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நான் 3 டைம் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்குது, அதனால் வந்து 1 கப்பு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துருவோம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாங்க. இன்னும் கூட கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம இன்னொரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ட்ரிங்க் வந்து குடிக்கிற அளவு இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருந்தால் குடிக்க முடியாது. அதனால் வந்து தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், நம்ம இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, அதே 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பில் 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சரியாக இருக்கும். பத்தலை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கூட மறுபடியும் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நாட்டு சக்கரை வந்து நல்லா கரையணும், அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்மளுக்கு வெயிலுக்கு ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஐஸ் க்யூபு, விருப்பப்பட்டால் நீங்கள் நட்ஸை கூட மேலே தூவிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே சர்வ் பண்ணிடலாம். நல்லா வெயிலுக்கு வெளியில் போயிட்டு வரும்போது இது போல் ஹெல்த்தியான ட்ரிங்க் கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பீட்ரூட் சேர்த்துருக்கிறதே அவங்களுக்கு வந்து சுத்தமாக தெரியாது. டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.